நாள் நல்வாழ்த்துக்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு. நம்ம அட்வான்ஸா சொல்றோம், கட்டாயமா நவம்பர் 27 பிறந்த நாள் காணுகின்ற தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் எல்லாமே அவர்தான் வச்சுக்கோங்க, சரியா? தலைவருக்கு பின்னால் அவர்தான் எல்லாம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே வல்லமை துணை முதலமைச்சருக்கு மட்டுமே இருக்கு இருக்கு இருக்கு.
துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த ஆக்கனூரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆக்கனூர் பாரதிராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சி.வே.க. வெங்கடேசன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது பொதுமக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய வெங்கடேசன் தூய்மை பணியாளர்களின் உழைப்பை பாராட்டி அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம் உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி தூய்மை பணியாளர்களை கௌரவித்த இந்த நிகழ்வு ஆக்கனூர் மக்களிடையே வரவேற்பை பெற்றது.
சிறப்பான ஏற்பாட்டில் என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு செயல் வீரர் ஐயா ஒன்றிய கழக செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம் அவர்களுக்கும், இந்த வருகை தந்து இங்கே விழாவை சிறப்பித்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தாளாளருமான எனது அன்பு அண்ணன் சி.வே.கே. வெங்கடேசன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய மங்களூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், இங்கே கலந்திருக்கக்கூடிய அனைத்து கிளைக்கழக செயலாளர்களுக்கும், கழக நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணி நிர்வாகிகளுக்கும், தூய்மை பணியாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கழகத்தில் இருந்திருக்கக்கூடிய நம்முடைய இளைஞரணியை சேர்ந்த தம்பிமார்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நேரம் 3 மணி நேரம் யாருமே வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க. அண்ணன் வராரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக 3 மணி நேரம் மழை வந்து வந்து போகுது. ஆனா எங்களுக்காகவும் அண்ணனுக்காகவும் நீங்க இவ்வளவு நேரம் உட்கார்ந்ததுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய என்னுடைய சிரம் தாழ்த்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றது மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலை உணவு திட்டம் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தங்கறதுக்கு இடம் கட்ட போறாங்க. எல்லா இடங்கள்லயும் தூய்மை பணியாளர்கள் போய் ஓய்வெடுக்கிறதுக்காக ஓய்வு அறை வந்து கட்ட போறாங்க எல்லா மாவட்டத்திலையும். தமிழ்நாடு முதலமைச்சர், அதுவும் நிரந்தர முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டம். உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லேயே அவங்களே சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க. இனி தினம்தோறும் உங்கள் இடத்துக்கு சாப்பாடு வரும். இப்பொழுதைக்கு அது சென்னையில மட்டும் தொடங்கியிருக்காங்க.